வணக்கம். நாம எல்லாருமே எதையாவது ஒண்ண நம்புறோம் இல்லையா? ஆனா என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா, இந்த நம்பிக்கைங்கிற விஷயம் எங்கிருந்து ஆரம்பிச்சதுன்னு? வாங்க, இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு கதை. ஆனா இது சும்மா கதை இல்ல. இருபதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உயிர் பிழைக்கிறதுக்காக மனுஷன் கண்டுபிடிச்ச ஒரு சூப்பரான டெக்னிக் பத்தின வரலாறு. நாம நம்பிக்கையோட ஆதிவேர தேடி ஒரு பயணம் போ. முதல்ல வாங்க, நம்ம மனசால ஒரு டைம் டிராவல் பண்ணலாம். இப்போ இல்ல, நேத்து இல்ல, முழுசா இருபதாயிரம் வருஷம் பின்னாடி போவோம். கண்ண மூடி யோசிச்சு பாருங்க, அன்னைக்கு மனுஷனோட வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும்? வேட்டை, நெருப்பு, குகை, அவ்வளவுதான். இதை தாண்டி ஒண்ணுமே இல்ல. நாம இன்னைக்கு ரொம்ப சாதாரணமா எடுத்துக்கிற ஒரு சின்ன விஷயம் கூட அன்னைக்கு அவங்களுக்கு கிடையாது.
கொளுத்துற வெயில், இல்லனா உசுர உறைய வைக்கிற பனி, கொட்டுற மழை, இதுல இருந்தெல்லாம் தப்பிக்க நமக்கு இன்னைக்கு வீடு இருக்கு. ஆனா அப்போ குகைகள் மட்டும்தான் ஒரே ஆப்ஷன். அதுவும் எப்போ வேணும்னாலும் வேற ஏதாவது மிருகம் உள்ள வந்துரும். சோ அதுவும் பர்மனன்ட் சேஃப்டி கிடையாது.
இன்னைக்கு தப்பு பண்ணா கேக்குறதுக்கு போலீஸ் இருக்கு, சட்டம் இருக்கு, ஒரு சமூகம் இருக்கு. ஆனா அன்னைக்கு நோ ரூல்ஸ். யாரு பலசாலியோ அவங்க சொல்றதுதான் சட்டம். ஒரு ஒழுங்கான சமூக அமைப்பே உருவாகாத ஒரு காலம் அது.
எல்லாத்தையும் விட பெரிய சவால் என்ன தெரியுமா? உயிர் பாதுகாப்பு. அது ஜீரோ, சுத்தமா இல்ல. ஒவ்வொரு நாளும் காலையில கண் முழிக்கும் போது அவங்க மனசுல ஒரே ஒரு கேள்விதான் ஓடும்: இன்னைக்கு ராத்திரி வரைக்கும் நாம உயிரோட இருப்போமா?
அப்போ அந்த கால மனுஷனுக்கு உண்மையான எதிரி யாரு? நாம நினைக்கிற மாதிரி பக்கத்து கிளான்ல இருக்கிற இன்னொரு மனுஷனா? இல்லவே இல்ல. அவனோட போராட்டம் இதை விட ரொம்ப ரொம்ப அடிப்படையானது. அவனோட உண்மையான எதிரிகள் அவனோட வாழ்க்கையவே தீர்மானிச்ச மூணே விஷயம்தான். ஒன்னு, வயித்து பசி. ரெண்டு, வேட்டையாடுற கொடிய விலங்குகள். மூணு, எப்போ எப்படி மாறும்னு கணிக்கவே முடியாத இயற்கை. யோசிச்சு பாருங்க, வேட்டையில ஒரு விலங்கு கிடைச்சா அன்னைக்கு உயிர் தப்பிச்சுது. இல்லனா பட்னி கிடந்து சாக வேண்டியதுதான். இதுதான் அவங்களோட டெய்லி லைஃப். இப்படி ஒரு நிரந்தரமில்லாத பயம் நிறைஞ்ச வாழ்க்கையில தான் மனுஷன் தனக்குள்ளேயே ஒரு தீர்வை கண்டுபிடிச்சான். அந்த தீர்வு தாங்க நம்பிக்கை. அந்த நம்பிக்கையோட முதல் வடிவம், முதல் ஹீரோ தான் குலதெய்வம்.
அப்போ இந்த குலதெய்வம்னா யாரு? வானத்திலிருந்து குதிச்ச ஏதோ ஒரு சூப்பர் பவரா? இல்ல, ரொம்ப சிம்பிள். ரெண்டே ரெண்டு விஷயம்தான் அவங்களுக்கு தெய்வமா தெரிஞ்சுது. ஒன்னு, அந்த கூட்டத்தையே வழிநடத்தி பெரிய பெரிய ஆபத்துல இருந்து காப்பாத்தின ஒரு தலைவன். அவன் செத்து போனதுக்கு அப்புறமும் அவனோட வீரமும் நினைவும் அந்த மக்களை வழிநடத்துச்சு. இன்னொன்னு, அவங்க உயிர் வாழ காரணமா இருந்த இயற்கை. மழை, காடு, அவங்க வேட்டையாடின விலங்குகள், இது எல்லாமே அவங்களுக்கு ஒரு சக்தி தான்.
அவங்க இயற்கையை பார்த்து வெறுமனே பயப்படல, அதோட பவரை நல்லா புரிஞ்சு வச்சிருந்தாங்க. மழை பெஞ்சாதான் செடி வளரும், சாப்பாடு கிடைக்கும். காடு இருந்தாதான் விலங்குகள் இருக்கும், வேட்டையாட முடியும். அதனால இயற்கையை எதிர்த்து சண்டை போடுறது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்னு அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருந்தது. இது பயம் இல்ல, இது ஒரு விதமான புரிதல். சரி, அவங்க நம்பிக்கை அப்படி இருந்துச்சு. அப்போ அவங்களோட வழிபாடு இன்னைக்கு நாம பாக்குற மாதிரி பெரிய பெரிய கோவில்கள், தங்க கோபுரம், மந்திரங்கள்லாம் இருந்துச்சா? வாய்ப்பே இல்ல. அதுக்கான காரணம் ரொம்ப சிம்பிள்.
அவங்களோட வழிபாடு ரொம்ப ரொம்ப எளிமையா இருந்துச்சு. பெரிய கட்டடங்கள் கட்ட அவங்களுக்கு வசதியும் இல்ல, நேரமும் இல்ல. அதனால திறந்த வெளியில ஒரு கல்லை நட்டு வச்சு அதை கும்பிட்டாங்க. இல்லனா ஒரு பெரிய மரத்துக்கு கீழே நின்னு வணங்குனாங்க. சில சமயம் ஒரு பெரிய மலைய அவங்க தெய்வமா பார்த்தாங்க. அங்க சிலைகளோ நாம சொல்ற மாதிரி மந்திரங்களோ புத்தகங்களோ எதுவுமே கிடையாது. மனசுல இருந்த மரியாதை மட்டும்தான் அவங்களோட வழிபாடு. அப்போ ரத்த பலி இன்னைக்கு கேட்டாலே நமக்கு ஒரு மாதிரி இருக்குல்ல, அத ஒரு கொடுமையான விஷயமா பாக்குறோம். ஆனா அந்த காலத்துல அதுக்கு என்ன அர்த்தம் இருந்துச்சுன்னு யோசிச்சு பார்த்திருக்கோமா?
இங்கதான் நாம ஒரு முக்கியமான விஷயத்த புரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு சாப்பாடே மாமிசம் தான், ரத்தம் தான் அவங்க கண்ணுல பார்த்த உயிர். அதனால தனக்கு உயிர் கொடுத்த அந்த பெரிய சக்திக்கு பதிலுக்கு நாமளும் ஒரு உயிரை கொடுக்கணும்னு நினைச்சாங்க. இது ஒரு குடுக்கல் வாங்கல் மாதிரி, ஒரு நன்றி கடன். இது கொடுமை இல்ல, அவங்களோட வாழ்க்கையிலிருந்து வந்த ஒரு தர்க்கம்.
சரி, இப்போ வழிபாடுங்கிற விஷயத்துல இருந்து அடுத்த கட்டத்துக்கு போலாம். இந்த நம்பிக்கை எப்படி ஒரு சமுதாயத்தையே ஒன்னா கட்டி போட்டுச்சுன்னே பாப்போமா? இந்த ஒரு சின்ன ஈக்குவேஷன் தான் எல்லாத்துக்கும் அடிப்படை. குலதெய்வத்து மேல ஒரு விதமான பயம், அதே சமயம் நம்மள காப்பாத்துற சக்திங்கிற ஒரு நன்றி உணர்வு. இந்த ரெண்டும் சேரும்போதுதான் அந்த மக்கள் ஒரு குழுவா, ஒரு குலமா பிரிக்க முடியாத அளவுக்கு ஒன்னா சேர்ந்தாங்க. ஒற்றுமை உருவாச்சு.
அதனால இந்த குலதெய்வ நம்பிக்கை தான் உலகத்துல எழுதப்படாத முதல் சமூக சட்டமாவே மாறுச்சு. இந்த எல்லைய தாண்டி போகாத, குரூப் ரூல்ஸ மீறாத, மீறினா தெய்வம் கோச்சுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அந்த குலத்துக்குள்ள ஒரு ஒழுக்கத்தையும் கட்டுப்பாட்டையும் கொண்டு வந்துச்சு. ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடாம சேர்ந்து வேட்டையாட, இப்படி உயிர் பிழைக்கிறதுக்கு இந்த ரூல்ஸ் ரொம்ப அவசியமா இருந்துச்சு.
ஓகே, இந்த சின்ன kula deiva vazhipaadu தான் இன்னைக்கு நாம பாக்குற பெரிய பெரிய மதங்களுக்கு ஆரம்ப புள்ளியா. அந்த பரிணாம வளர்ச்சிய கொஞ்சம் சுருக்கமா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். இந்த வளர்ச்சி ரொம்ப நேச்சுரலா நடந்திருக்கு. முதல்ல தங்களை வழி நடத்தின, காப்பாத்தின முன்னோர்களை வணங்குனாங்க. அவங்களோட நினைவு தான் குலதெய்வமா ஆச்சு. அப்புறம் பல குடங்கள் ஒன்னா சேர்ந்து ஒரு சின்ன ஊரா மாறும்போது அந்த kula deiva vazhipaadu கிராம தெய்வமா மாறுச்சு. அதுக்கப்புறம் பல கிராமங்கள் சேர்ந்து ஒரு பெரிய சமூகம், ஒரு ராஜ்யம் உருவாகும் போது அது பெருங்கடவுளுங்கிற ஒரு பெரிய கான்செப்டா வளர்ந்துச்சு. இதுல எந்த மந்திரமும் இல்ல, இது ஒரு இயல்பான சமூக வளர்ச்சி.
ஆக இந்த முழு பகுப்பாய்வோட முக்கியமான முடிவு இதுதான்னு சொல்லலாம். kula deiva வழிபாடுங்கிறது ஒரு மூட நம்பிக்கை இல்ல. அது மனித இனம் இந்த பூமியில சர்வைவ் ஆகிறதுக்காக தனக்குத்தானே உருவாக்கிக்கிட்ட முதல் சோஷியல் சிஸ்டம். மதம் உருவாகிறதுக்கு பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே உருவான ஒரு ஆன்மீகம்.
இத நல்லா யோசிச்சு பாருங்க. இருபதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மனுஷன் கடவுள் எங்க இருக்காருன்னு தேடி அலையல. ஆனா எது தன்னோட உயிரை காப்பாக்கிச்சோ அந்த விஷயத்தை அவன் மறக்காம இருந்தான். அந்த மறக்க முடியாத நினைவு தான் குலதெய்வம். அதுதான் மனித வரலாறோட முதல் நம்பிக்கை. ரொம்ப ஆழமான விஷயம் இல்லையா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?